ஆ, பாரதி. ஹலோ
ஹலோ சந்துரு, ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் உங்களுக்கு பண்ண, ஸ்வேதாக்கு பண்ண, யாருமே போன் எடுக்கலன்னா நான் என்ன பண்றது?
பாரதி, பதறாதீங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
காஃபி போட்டு எடுத்து கிச்சன்ல இருந்து வந்தேன்னா கால் வழுக்கி கீழே விழுந்துட்டு நல்லா அடி, காலு பிராக்சர் ஆயிருக்கும் போல, என்னால எழுந்திருக்க கூட முடியல, வலி உயிர் போகுது. எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்க ப்ளீஸ்.
பாரதி, பதட்டப்படாதீங்க. சாரி பாரதி. ஐயோ, வாக்கிங் போனப்போ மியூட்ல போட்ட போனை, அதனால பார்க்கல. டென் மினிட்ஸ்ல நான் அங்க இருப்பேன். பத்திரமா இருங்க, நான் வந்துடுறேன்.
சந்துரு சீக்கிரம் வாங்க.
மேடம் வர சொல்லிருந்தாங்க.
அவங்க உள்ளதான் இருக்காங்க.
வா பூஜா,
என்ன மேடம் வர சொன்னீங்க?
எனக்கு உன்னால ஒரு வேலை ஆகணும்.
சொல்லுங்க மேடம்.
அந்த பொன்னியோட மக ஐஸ்வர்யா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா.
Wow super! எப்படி மேடம் அதுக்குள்ள அவளையும் உங்க அடிமையாக்கிட்டீங்களா?
ம் இல்ல, அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
நிச்சயமா நீங்க ஜெயிச்சிருவீங்க மேடம். ஆமா, அவ எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணா?
அவளுக்கு நான் ஒரு உதவி செய்யணுமா?
என்ன உதவி மேடம்?
நீயே கண்டுபிடியேன் என்ன உதவியா இருக்கும்.
ம்
நீ என்னதான் ரொம்ப நேரம் யோசிச்சாலும் தப்பான பதில தான் சொல்லுவ.
ஆமா மேடம், அதனால நீங்களே சொல்லிடுங்களேன்.
அவளுக்கும் சின்ன தம்பிக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
உங்களை என்ன அவ மேரேஜ் புரோக்கர்னு நினைச்சிட்டாளா?
ஏய் லூசு, கல்யாணம் பண்ணி வைன்னு ஒரு பொண்ணு அம்மா கிட்ட கேட்க மாட்டாளா?
அதுக்கு அம்மா கிட்ட தானே கேட்கணும்.
அவ அம்மா பொன்னிக்கிட்ட தான் கேட்டா, அவ முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனால சித்தி ஆன என்கிட்ட ரொம்ப உரிமையோட கேட்டா. அதுல என்ன தப்பு?
தப்பே இல்ல மேடம், தாராளமா பண்ணி வைக்கலாம்.
ஆனா அதுக்கு முன்னால அவளை பொன்னிக்கிட்ட இருந்து பிரிக்கணும். இப்போ நமக்கு ரொம்ப நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அத மிஸ் பண்ணிடக்கூடாது.
நான் என்ன செய்யணும் சொல்லுங்க மேடம்.
சின்ன தம்பிக்கும் அவன் மாமன் மகளுக்கும் கல்யாணம் எங்க நடக்குதுன்னு தெரியுமா? அவங்க சொந்த ஊர்ல. பொண்ணு, மாப்பிள, அவன் மாமன் முத்துப்பாண்டி எல்லாருமே ஆல்ரெடி ஊருக்கு போயாச்சு. அது எந்த ஊரு, அது எங்க இருக்குன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு வேணும்.
அதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் மேடம். நான் அந்த ஊர் பத்தின தகவலோட வரேன்.
ம்.
Okay madam.
Aishu, நீ எப்போ எனக்கு ஃபோன் பண்ணியோ அப்பவே நீ பாதி என் பக்கம் வந்துட்ட. உனக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணமோ கருமாதியோ அதையும் பண்ணி தொலைச்சிட்டேன்னா நீ முழுசா என் பக்கம் வந்துருவ. ஹம்.
சந்துரு சீக்கிரம் வாங்க.
ஐயோ பாரதி, என்னாச்சு பாரதி? பாரதி எந்திரிங்க, பாத்து. என்னாச்சு பாரதி?
ரொம்ப வலிக்குது, முடியல.
ஐயோ
வழுக்கி விழுந்ததுல குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு சந்துரு.
என்ன சொல்றீங்க பாரதி?
என்னால ரொம்ப முடியல,
சரி நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, ஹாஸ்பிட்டல் போலாம். உங்களால எந்திரிச்சு நிற்க முடியுமான்னு பாருங்க கொஞ்சம்.
என்னால முடியாது.
சரி என்ன புடிச்சுக்கிட்டே எந்திரிக்க ட்ரை பண்ணுங்க, எந்திரிங்க
இல்ல என்னால முடியல, முடியல, ஐயோ முடியல.
பாரதி.
என்னால முடியாது சந்துரு.
சரி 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 சரி, பயப்படாதீங்க, இருங்க.
முடியல, ஐயோ முடியல சந்துரு.
ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை பாரதி, டாக்டர்கிட்ட போயிடலாம்.
ஐயோ முடியல, ஐயோ ஐயோ முடியல சந்துரு, ரொம்ப வலிக்குது.
பதட்டப்படாதீங்க பாரதி, சீக்கிரம் போயிடலாம் பாரதி.
அம்மா முடியல சந்துரு. சந்துரு சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போங்க, முடியல.
பயப்படாதீங்க பாரதி, கிட்ட வந்துட்டோம், போயிடலாம். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க,
ஐயோ வலிக்குது. என்னால சுத்தமா முடியல, ரொம்ப வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கிட்ட வந்துட்டோம். ஆ
முடியல சந்துரு, சீக்கிரம்.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க பாரதி, கிட்ட வந்துட்டோம். ஆ
வலிக்குது.
நல்ல வேளை உங்க ஒய்ஃபுக்கு வயித்துல அடிபடல. அதனால வயித்துல இருக்கிற குழந்தைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்ல. குழந்தை நல்லா பத்திரமா இருக்கு.
Thank God.
ஆனா இடுப்புல பலமா அடிபட்டு இருக்கு. மூணு நாள் அவங்க எழுந்து நடமாடவே கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. கம்ப்ளீட்டா அவங்க ரெஸ்ட் எடுக்கணும். வலி குறையறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். அடிபட்ட இடத்துல தடவுறதுக்கே ஆயின்மெண்ட்டும் ஒரு பெயின் கில்லர் டேப்லெட்டும் எழுதி கொடுத்துருக்கேன். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்க ஒய்ஃபை நீங்க இப்பவே வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். என்ன அவங்களால நடக்க முடியாது, ஏன் அவங்களால நிக்க கூட முடியாது. வரும்போது எப்படி நீங்க தூக்கிட்டு வந்தீங்களா?
ஆ ஆமாம் டாக்டர்.
நல்லா அக்கறையா பொறுப்பா பாத்துக்கங்க.
ம் ஓகே டாக்டர், thanks.
Ponni, நம்ம தரகர் மூலமா ஒரு வரன் வந்துச்சுல்ல, உனக்கு கூட ரொம்ப பிடிச்சிருந்தது, ஞாபகம் இருக்கா?
ம் ஆ ஆமா.
ஆ, அவங்க தரகருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க.
என்னவா?
அது நம்ம ஐஸ்வர்யா ஃபோட்டோ பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்துருக்காங்க, பத்து பொருத்தமும் சரியா இருக்குன்னு சொன்னாங்களாம். அவங்க உடனே பொண்ணு பார்க்க வராங்களாம். தரகர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. என்னாச்சு பொன்னி? நல்ல சம்பந்தம் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன, இப்போ இப்படி யோசிக்கிற?
ஆ நல்ல சம்பந்தம்தான். ஆனா பொண்ணு பார்க்கறதெல்லாம் இப்ப வேண்டாமே.
என்ன பண்ணி சொல்ற? அந்த பையனுக்கு குரு திசை, ரெண்டு மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சாகணும். அப்படிலாம் மூணு வருஷத்துக்கு கல்யாணத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்க அவசரப்படுறாங்க.
இல்லைங்க, ஒரு அஞ்சாறு மாசம் ஐஸ்வர்யா கல்யாணத்தை தள்ளி போடுவோம். இத பத்தி அப்புறம் பேசலாம்.
நல்ல சம்பந்தம் பொண்ணே போயிடும்.
அது சரி, போயிடும் தான். ஆனா எடுத்தும் கவுத்தோன்னு இத பண்ண முடியாதுங்க.
நாங்க பார்க்குற மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டே இல்லை, அப்புறம் என்ன யோசிக்கிற?
ம் சொல்லிட்டேன்தான். ஆனா ஐஷு இன்னும் அவ மனசுல அந்த பையனையே தான் நினைச்சிட்டு இருக்கா. அவ மனசும் மாறணும் இல்லைங்க. அதுக்கும் கொஞ்சம் டைம் நாம தானே கொடுக்கணும்.
பொன்னே, அவ ஆட்டத்துக்கெல்லாம் நான் பாட முடியாது. இந்த இடம் நல்ல இடம், கல்யாணம் பண்ணிக்க நல்லதுன்னு நீ தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும், அவளை சம்மதிக்க வைக்கணும்.
ம் சொல்லலாங்க. ஆனா அதெல்லாம் இப்போ இல்ல. முதல்ல சின்ன தம்பிக்கு கல்யாணம் முடியட்டும். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இவளும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தன்னைத்தானே தேத்திப்பா. நார்மல் ஆயிடுவா. பழைய ஐஸ்வர்யா நமக்கு திரும்ப கிடைச்சிருவா. ஆனா இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைம் ஆகுங்க. என்னங்க பாவங்க, அது மனசுங்க, அது ஒண்ணும் மிஷின் இல்ல. ஸ்விட்சை போட்ட உடனே நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறதுக்கு. அவகிட்ட பேசுனதை வச்சு பார்த்தா அவ அந்த பையனை ரொம்ப டீப்பா லவ் பண்ணிருப்பா போல இருக்கு. ம் அந்த காயம் ரணம்லாம் ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல. அவ நம்ம பொண்ணுங்க. நம்ம அவசரத்துக்காக அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோன்னா அதுக்கப்புறம் அவனை மறக்க முடியாம இவனோட குடும்பம் நடத்தி அதுக்கப்புறம் அது எப்படி சரியா வரும்? அப்புறம் டைவர்ஸ் வரைக்கும் போய் நின்னுட்டாங்கன்னா அப்புறம் நம்ம பொண்ணு வாழ்க்கை தாங்க கெட்டு போயிடும்.
ம் சரி, அப்போ நான் தரகர்கிட்ட பேசிடுறேன்.
ம்.
சப்பா,
கோவில்ல இன்னைக்கு நல்ல கூட்டம் இல்ல?
இது என்னடி கூட்டம்? அம்மாவாசைக்கு பார்க்கணும், இதை விட மூணு மடங்கு கூட்டம் வரும். அன்னைக்கு நான் ஸ்பெஷல் தரிசனத்துக்கு பணம் கட்டியிருக்கேன். இங்க பாரு, இன்னைக்கு மாதிரி லேட் பண்ணிட்டு இருக்காத, சீக்கிரமா கிளம்பிடணும் சொல்லிட்டேன்.
சரிம்மா. ம்,
என்னடி போனை வச்சுட்டா வந்த?
ஆமாம்மா, கோயிலுக்கு போற அவசரத்துல நான் மறந்து வச்சிட்டேன் போல.
சரி எடுத்து பாரு, யாராவது முக்கியமா கால் பண்ணிருக்க போறாங்க.
பாரதி கால் பண்ணிருக்கா.
பேசு, பாரதி கால் பண்ணிருக்கானா ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
ம்.
சப்பா, சரி நீ பேசிட்டு இரு, நான் வரேன்.
இருங்க இருங்க, நானே எடுக்கிறேன். சொல்லு ஸ்வேதா.